பட்டு சாரி ஃபுல்லாக சேலத்தில் நெய்வாங்களா? வாங்க பிரபு வாங்க. சாரி நல்லா இருக்கு, thank you. முந்நூறுரூவா டிக்கெட்டா? ஐயோ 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 ஐயோ, முந்நூறுரூவா கொடுத்து எங்கே போகிறது போங்க. தர்ம் தம்மம்பட்டி வந்தாலே கிடைக்கும். தம்மம்பட்டி வெத்தலையா? ஆமாம் அக்கா, ஓகே ஓகே. மேட்டூர் போயிடுச்சு, பொரிச்ச மீன் நல்லா இருக்கும். பிரின்சஸ் அங்கெல்லாம் வந்திருக்காரட்டுக்கு பாத்தியா? எல்லாம் தெரியுது பிரின்சஸ்க்கு. All round princess, all India all princess இல்லைங்க princess, all India all princess வந்து. ஆமாம் Raghavan, super, thank you thank you. Like போட்டுருங்க நண்பர்களே, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. ஏன் ரூட்டு வேற அப்படியா? Okay okay. கூலிங்காக இருக்கணும்னா ஏற்காடு இருக்குது. வாங்க இசக்கி முத்த. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கன்னா சாப்பிட இனிமேல் சாப்பிடும் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் sister. Okay okay Isakki Muthu bro, okay. இருபதாவது லைக்கா? Thank you thank you. நான் திருநெல்வேலியிலிருந்து சிஸ்டர். அப்படிங்களா? ஓகே இசக்கி முத்து, ஓகே ஓகே. நாங்கள் பெரம்பலூர். அனிமல்ஸ் பார்க்கணும்னா குருவம்பட்டி இருக்குது. மேட்டூர் பக்கம் போனால் யானை இருக்கும். அப்படியா? மின் ஒளியில் ஜொலிக்கும் மங்கை அதுதான் நம்ம தங்கை. அவர் பேசினால் ஊற்று எடுக்கும் கங்கை. பிரின்சஸ்ஸு நல்லா ப நல்ல கவிதை எழுதுறீங்க பிரின்சஸ்ஸு.
நல்லா கவிதை பேசுறீங்க. ஹா ஹா மாஸ், ஹா ஹா மாஸ். என்னாச்சு, எல்லாம் இருக்கீங்களா இல்லையா? தெரியலடா, என்ன பண்ணுறது தெரியல. பாப்பா ஆளை காணோம். இப்போதானே கேட்டிருக்கேன், இனிமே தான் வரும் பாரு. இப்போதானே கேட்டிருக்கேன், இனிமே தான் வரும், இனிமே தான் வரும். சைலண்ட் வெயிட்டிங் அக்கா. ஆமாம், நம்ம எப்போ பாப்பா பற்றி பேசுகிறோமோ அப்போ தான் வரும் உள்ள.